القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العظيم. இந்த பகுதியில் நாம் ஜுசு நான்கை குறித்த மீளாய்வை பார்க்கவிருக்கிறோம். இந்த பகுதியில் இரண்டு சூறாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. சூரிய ஆலிம்ரான் ஆலிம்ரானுடைய கடைசி பகுதியும் சூரே அன் நிசாவுனுடைய முதல் பகுதியுமாக இந்த ஜுசுவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த ஜுசு இப்படி செய்தியுடன் ஆரம்பமாகிறது. ஒரே இறைவனிடமிருந்து தான் பல தூதர்களும் அனுப்பப்பட்டார்கள், பல வேதங்கள் அனுப்பப்பட்டதுன்னா ஷரியாவில் ஏன் மாற்றம் இருக்கிறது என்ற அந்த வாதத்திற்கான பதில் சொல்லும் முகமாக இந்த ஜுசு ஆரம்பமாகிறது. ஷரியாவில் ஏன் மாற்றம் இருக்கிறது என்றால், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலாக அவர்களுக்கு இருந்த ஃபுட்டில் இருந்த ப்ரிஃபரன்ஸை எல்லாம் அவர்கள் பின்னாளில் ஷரியாவாக அவர்கள் ஆக்கி கொண்டதின் காரணமாகத்தான் நீங்கள் என்னது ஷரியாவிலே மா உணவு ரீதியான விஷயங்களில் மாறுபாடு இருக்கிறது என்ற அந்த வாதத்தை எல்லாம் முன்வைத்தவனாக அல்லாஹ் இந்த இந்த ஜுசுவை ஆரம்பம் செய்கிறான். பிறகு பைத்துல் முகத்தஸ் ஏன் மாற்றம் செய்யப்பட்டது என்ற அந்த கருத்துக்கு பதில் சொல்லும் விதமாக இது உலக மக்களுக்கான முதல் முதல் ஆலயமாகத்தான் இந்த காபத்துல்லா இருக்கிறது என்ற அந்த செய்தியை இந்த அவ்வல பைத்திய உதயலின்னாஸ், மக்களுக்காக முதல் முதலில் கட்டமைக்கப்பட்ட அந்த முதல் வீடாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவின் பக்கம்தான் இப்பொழுது கிபிலா மாற்றம் நடந்திருக்கிறது என்ற அந்த கருத்தையும், தலைமைத்துவம் இப்பொழுது மாற்றப்பட்டு விட்டது. பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய அவர்களுக்கு தலைமைத்துவம் கொடுத்த கொடுக்கப்பட்டமையால் இந்த இதற்கான தலைமை இடமும் என்னது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற அந்த துணியை பார்க்கிறோம். சூரே அல் பக்ராவில் அல்லாஹ் உம்மத்தை வசத்தை குறித்து பேசினான் என்றால் சூரிய ஆல் இம்ரானின் இந்த பகுதியில் ஹைர் உம்மத்தை குறித்து பேசுகிறான், அந்த பொறுப்பை குறித்து பேசுகிறான். நீங்கள் மக்களுக்கிடையே நீங்கள் நன்மையை ஏவுபவர்களாகவும் தீமையை தடுப்பவர்களாகவும் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும், அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த ஹைர உம்மத் என்ற அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய உம்மத், புதிய உம்மத்திற்கு புதிய தலைமைத்துவம், புதிய பொறுப்புகள் என அவைகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை இங்கே இங்கே எல்லாம் மேற்கோள் காட்டுகிறான். இந்த பகுதியில் இப்படியும் எனது மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னிய சமூகங்களுக்கு இப்படி பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட பொழுது அவர்கள் அதனை தட்டி கழித்த வேலைகள் எல்லாம் அவர்களுக்கு இறைவனின் புறமிருந்து அவர்களுக்கான சிவியர் என்னது இழிவும் அவர்களுக்கான வார்னிங்கும் அவர்களுக்கான தண்டனையும் வந்தது என்ற அந்த செய்தியும், எனவே உங்களுக்கு இந்த பொறுப்பை நீங்கள் நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் அது போன்றதொரு அது போன்றதொரு இழிவை இந்த உம்மத்தும் சந்திக்க நேரிடும் என்ற அந்த எச்சரிக்கை செய்தியும் இங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த இதன் தொடர்ச்சியாகவே அல்லாஹ் மூமின்களை நோக்கி இப்படி சொல்கிறான், நீங்கள் அஹ்லே கிதாபுகளுடன் வேதக்காரர்களுடன் நீங்கள் நெருங்கி இருக்க வேண்டாம். இது தனிப்பட்ட ரீதியிலான நெருப்பு நெருக்கத்தை குறித்து பேசவில்லை, ஒரு உம்மத்தாக நீங்கள் அவர்களுடன் பெரும் நட்பு பாராட்ட வேண்டாம் என்ற அந்த செய்தியும், ஏன்னா அவர்களுடைய உள்ளங்களில் அதீதம் குரோதம் இருப்பதாகும், இஸ்லாத்திற்கு எதிரான காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் அவர்களுக்கு அதிகம் இருக்கிறது என்ற அந்த காரணத்தினால் அப்படி இருக்கக்கூடிய மக்களுடன் நீங்கள் நெருங்கி இருக்க வேண்டாம் என்ற அந்த வழிகாட்டுதலும் இங்கே கொடுக்கப்படுகிறது. அவர்கள் எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரான சீரைகளை செய்வதற்கு அவர்கள் முன்வருகிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுடன் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்லப்படுகிறது. இவர்களுடன் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தியும் இங்கே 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 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன் தஸ்பிரு, நீங்கள் பொறுத்திருந்தால், வத்தகு, நீங்கள் அல்லாவை அஞ்சிருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சியின் கீழ் அவர்கள் அவர்களுடைய சூழ்ச்சி உங்களை எதுவும் செய்து விடாது என்ற அந்த வாக்குறுதியும் அல்லாஹ் இங்கே கொடுக்கிறான். இது இது சூரியன் சூரிய ஆலமிரானுடைய முதல் பகுதி. இதில் இரண்டாவது பகுதி மிக நீண்டமாக விவாதம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உஹது போரை குறித்த அந்த பகுதி. உஹது போர் சுமார் மூவாயிரம் படை வீரர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையிலான ஆயிரம் பேர் கொண்ட சின்னஞ்சிறிய படை அவர்கள் எதிர்கொள்ள நேரிட்டது. இது இஸ்லாமிய வரலாற்றின் இரண்டாவது போர். இந்த ஆயிரம் பேரிலும் அப்துல்லா பின் உபை இந்த முனாஃபிக்கினுடைய தலைவனின் தலைமையில் முந்நூறு பேர் என்னது பாதியிலேயே என்னது வெளியேறிவிட்டார்கள். எனவே மூவாயிரம் பேர்களை எழுநூறு பேர் கொண்ட ஒரு சின்னஞ்சிறிய படை என்னது எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் என்னது இந்த இந்த போர் நடைபெறுகிறது. இங்கே அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான், அவர்கள் முந்நூறு பேர் சென்று விட்டால் என்ன, பிசலாசத்தின் ஆலஃபி மினல் மலாய்க்கத்தி, மூவாயிரம் மலக்குமார்களை, அவர்கள் முந்நூறு பேர் வெளியே வெளியேறினால் நாங்கள் மூவாயிரம் மலக்குமார்களை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வோம் என்ற அந்த வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் தொடங்குவதற்கு முன்னாலேயே ஐம்பது வீரர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மவுண்டைன் பாஸ் பக்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்திவிட்டு, நாங்கள் நாங்கள் போர்க்களத்தில் எங்களுடைய உடல்களை பருந்துகள் தின்றாலும் சரி நீங்கள் அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது என்ற அந்த கண்டிஷனோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் துவங்கப்படுகிறது. போர் ஆரம்ப காலத்து ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு சாதகமாகவும் காஃபிர்களுக்கு எதிராகவுமாக இந்த போர் நடங்க தொடங்க பாதியிலேயே எனது காஃபிர்கள் என்னது அவர்கள் போர்க்களத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். இப்பொழுது கனிம பொருள்கள் ஆங்காங்கே கடப்பதை பார்த்துவிட்ட சில சஹாபாக்கள் போரில் கான்சன்ட்ரேஷன் செய்யாமல் கனிம பொருட்களை எடுப்பதற்காக சென்று விடுகிறார்கள். எனவே தூரத்திலிருந்து இதனை பார்த்துவிட்ட காலித் பின் வலீத் இங்கே மவுண்டைன் பாஸ் பக்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் நிறுத்தியிருந்தார் அவர்களுமாக சேர்ந்து அவர்கள் போர்க்களத்தில் கனிம பொருட்களை எடுப்பதற்கு சென்றுவிட அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தெரிந்து கொண்ட காலித் பின் வலீத் அவன் பின்னால் இருந்து வந்து தாக்குகிறான். சுமார் என்னது அதில் பெரும் தோல்வி முஸ்லிம்களுக்கு அந்த போரில் இறுதியில் கிடைத்தது. எழுபது பேர் என்னது ஷஹீதானார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த போரிலிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்கள் என்னது ஷஹீதாக்கப்பட்டன. ஏன் வதந்திகளும் பரவியது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லே என்னது கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தியும் பரவியது. நிறைய முக்கியமான சஹாபாக்களை இழந்துவிட்ட அந்த போர் இறுதியில் என்னது முஸ்லிம்களுக்கு சாதகமாக இல்லாமல் முடிந்தது. இந்த இந்த பின்னணியில் அல்லாஹ் பல்வேறு என்னது கருத்துக்களை இங்கே முஸ்லிம்களுக்கு ஒரு எஜுகேஷன் எஜுகேட் பண்ணக்கூடிய விதமாக, அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் விதமாக இங்கே அல்லாஹ் பல செய்திகளை இங்கே குறிப்பிடுகிறான். இதில் முதல் செய்தி, இதில் வெற்றி கிடைத்திருக்கும். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைமையில் வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் இவர்கள் பொருள் மீது கொண்ட ஆசையினால் கனிம பொருள்களை எடுப்பதற்காக இவர்கள் சென்று விட்டமையால் அவர்களுடைய நோக்கங்கள் மாறிவிட்டது. அதனால் இதில் தோல்வி ஏற்பட்டது என்ற அந்த முதல் செய்தியும். இரண்டாவதாக, இந்த துன்யாவின் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆசை, அவர்கள் பகீலாக கஞ்சத்தனம் விட்டவர்களாக இருந்தார்கள் என்ற அந்த கருத்தும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது, தூதருக்கு கீழ்ப்படியாமல் போனால், தூதருக்கு மாறு செய்தால் இப்படி ஒரு கையேறு நிலை முஸ்லிம்களுக்கு ஏற்படும் என்பதை எல்லாம் டெமான்ஸ்ட்ரேட் செஞ்சு காட்டுறான். நான்காவதாக தகாசுரு, அவர்களுக்கு இருந்த காம்படிஷன், உலகில் யார் அதிகமாக என்னது பொருளீட்டுவது என்று இருந்த அந்த காம்படிஷன், நன்மையின் பால் உங்களுடைய காம்படிஷன் இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் என்னது நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? இந்த துன்யாவுடைய பொருட்களை சேமிப்பதற்காக சென்று விட்டமையால் இந்த இந்த கையேறு நிலை நடந்தது என்ற அந்த செய்தியும். ஐந்தாவதாக அவர்களுடைய இன்ஃபாக் குறைந்து விட்டது என்ற அந்த செய்தியும். ஆறாவதாக, நீங்கள் இந்த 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 மெசேஜை, இந்த தோல்வியை, இந்த தவறை நீங்கள் ஒத்துக்கொண்டால் எப்படி அக்செப்டிங் மிஸ்டேக் is greater மெச்சூரிட்டின்னு சொல்வது போல் என்ன, நீங்கள் நீங்கள் இதில் இதிலிருந்து நீங்கள் என்னது வெளியேற முடியும் என்ற அந்த நம்பிக்கை தரக்கூடிய செய்தியும். ஏழாவதாக, இதில் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். வலா தஹினு வலா தஹ்சனு, நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும், நீங்கள் இதில் வருத்தப்பட வேண்டாம், கையேறு நிலை அடைய வேண்டாம். வன்துமுல் அலவுன இன்குன்தும் மூமினீன், நீங்கள் இதற்கு பிறகு நம்பிக்கையாளராக இருந்தால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்ற அந்த செய்தியும். எட்டாவதாக, இங்கே மரணித்தவர்களை குறித்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் நிச்சயம் மௌத் அவர்களை வந்தே சேரும். அவர்கள் அவர்களுடைய வீடுகளிலேயே தங்கியிருந்தாலும் சரி, அவர்களை மௌத் வந்தே சேரும் வந்தே சேரும். அந்த அடிப்படையிலேயே இந்த மௌத் நடந்து விட்டது என்ற அந்த செய்தியும். ஒன்பதாவதாக, இவர்களுக்கு அல்லாஹ் கம்மின் மீது கம்மாக, அவர்களுக்கு துக்கத்தின் மீது துக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தினான் என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி ஒரு சில செய்திகள் சொல்லப்படுகிறது. பிமா ரஹமத்தின் அல்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் காரணமாக லின்தல்லஹும், நீங்கள் அவர்களிடம் மிக அழகிய முறையில் மிக நளினமான முறையில் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் அவர்களிடம் கடினமாக நடந்திருந்தால் அவர்கள் உங்களிடமிருந்து பிரிந்து சென்றிருப்பார்கள், விரண்டு சென்றிருப்பார்கள் என்ற அந்த செய்தியும். இப்படி தவறு செய்துவிட்டவர்களை கூட எப்படி கையாளாக வேண்டும் என்ற அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் கேளுங்கள், அவர்களுக்காக தௌபா கேளுங்கள். வஷாவிர்ஹும் ஃபில் அம்ரி, அவர்களிடம் நீங்கள் மஷூரா செய்யுங்கள், அவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்யுங்கள். ஃபிசா அஸம்த, நீங்கள் முடிவு செய்த பிறகு ஃபத்தவக்கல் அலல்லாஹ், இதற்கு பிறகு அல்லாஹ்வின் மீது தவக்கல் துவையுங்கள் என்ற அந்த செய்தி இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த இழப்பு ஏற்பட்டது? அல்லாஹ் ஒரு சிலரை பரிசுத்தப்படுத்த நாடுகிறான் என்ற அந்த காரணத்திற்காகவும். அடுத்ததாக ஊரில் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. நாங்கள் சொன்னோம், ஊரிலேயே இந்த போரை வச்சிருந்தா, ஊருக்குள்ளிருந்து நாம் போட்டு போ இந்த போரில் ஈடுபட்டிருந்தால் நாம் வெற்றியடைந்திருப்போம் என கருத்து நிலவிய பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அது ஊருக்கு வெளியேவோ உள்ளேயோ இங்கே தோல்வி இந்த இந்த ஆட்டிடியூடின் காரணமாகத்தான் நடந்தது என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகும் இந்த போரின் தோல்விக்கு பிறகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலருக்கு சிலருக்கு அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. பதினான்காவதாக, நிராகரிப்பவர்களுடைய பகட்டு வாழ்க்கை உங்களை என்னது உங்களுடைய க உங்களுடைய நோக்கத்திலிருந்து உங்களை திருப்பிவிட வேண்டாம் என்ற அந்த செய்தி. இதில் அசுத்த அசுத்தக்காரர்களை சுத்தக்காரர்களிடமிருந்து நீக்குவதற்காகத்தான் இது போல கையேறு நிலை நடந்தது என்ற அந்த செய்தியும், இதற்கு முன்னிருந்தவர்களுக்கும் இது போல தோல்விகள் ஏற்பட்டிருக்கிறது, இந்த தோல்வியை நீங்கள் எப்படி கடக்க வேண்டும்? காலு ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாவே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவன் என்ற அந்த செய்தியும். இப்படி இத்துணை விமர்சனங்கள் வைக்கப்பட்ட பொழுதும் நீங்கள் இந்த விமர்சனங்களை நீங்கள் பொறுமையுடன் எதிர்கொண்டால் நிச்சயம் எனது அடுத்தடுத்த காலங்களில் இஸ்லாத்திற்கான நல்வாய்ப்புகள் ஏற்படும் என்ற அந்த செய்தியை இரண்டாவது பகுதியாக இந்த ஜுசுவில் பார்க்கிறோம். இந்த சூராவினுடைய ஆல் இம்ரானுடைய கடைசி பகுதி அல்லாஹ் பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தை குறித்து பேசுகிறான். நூற்றி தொண்ணூறிலிருந்து இரநூறாவது வசனம். இந்த இந்த பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வருவார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்தில், அல்லாஹ் எதனையும் வீணாக படைக்கவில்லை என்ற அந்த காரணத்திற்கும், எதனையும் வீணாக படைக்காதன் காரணமாக நாளை மறுமை நாளில் சுபானக ஃபக்கீன் அதாபன்னார், அவர்கள் மறுமை நாளில் நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துத்தா என அந்த அந்த வார்த்தை தான் அவர்களுக்கு என்னது இந்த பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தை பார்த்து உணரக்கூடிய எல்லோருக்குமான செய்தியாக வரும் என்ற அந்த முத்தாய்ப்போடு சூரே ஆல் இம்ரான் நிறைவு செய்யப்படுகிறது. சூரே நிசா அதிகமான ஷரியாவுடைய ரூல் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூரா. இந்த சூரா இப்படி இப்படி ஒரு கருத்து மிக பிரபலமான கருத்துடன் ஆரம்பமாகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்தக்கு ரப்புக்கும் அல்லதி ஹலக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அனைத்து மனிதர்களும் ஓர் ஆன்மாவின் கீழே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லை. பிறப்பின் அடிப்படையில் எவருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. கருப்பனுக்கும் வெள்ளையனுக்குமான எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. அரபிக்கும் அஜமிக்குமான எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. மொழியின் ரீதியாக, அவர்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்தின் ரீதியாக, அவர்களுடைய செல்வத்தின் ரீதியாக எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை என்ற அந்த பிரகடனத்தோடு இந்த சூரா ஆரம்பமாகிறது. இதில் முதல் செய்தியாக இந்த சூறாவில் அனாதைகளுடைய செல்வங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிபந்தனையும், அதனை உண்பவர்கள் நரக நெருப்பினுடைய துண்டைத்தான் உண்ணுகிறார்கள் என்ற அந்த செய்தி சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக நிக்கா, நான்கு திருமணங்கள் வரை செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் நீதமாக நீதம் நீதம் செலுத்த முடியாது என்று நீங்கள் பயந்தால் பிறகு ஒற்றை திருமணம் செய்வதற்கு உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தியும், மூன்றாவதாக நிக்காவின் பொழுது நீங்கள் மகர் கொடுக்க வேண்டும். இது சோசியல் செக்யூரிட்டியாக ஓராண்டு இரண்டாண்டு காலத்திற்கு செலவினங்களுக்கு ஏற்ப நீங்கள் என்னது அவர்களுடைய மகர்கள் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியும், நான்காவதாக மிக நீண்ட தஃப்சீராத், எனது வேறு எந்த ஷரியாவிலும் இல்லாதது போல் வாரிசு உரிமைகளை குறித்து ஆணுக்கு ஒரு ப ஆணுக்கு ஒரு ஆணுக்கு இரண்டு பாகங்களும் பெண்ணுக்கு ஒரு பாகமுமாக இருக்கக்கூடிய அந்த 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 வாரிசுரிமை சட்டங்கள் மிக நீண்டமாக என்னது பேசப்படுகிறது. அடுத்ததாக இந்த வாரிசுரிமை பிரிக்கப்படுவதற்கு முன்னால் அவர் அந்த இறந்தவர் வாங்கியிருக்கக்கூடிய கடன்கள் செலுத்தப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியும், வசியத் மூன்றில் ஒரு சொ ஒரு பாகம் சொத்துக்கு எனது வசியத் செய்திருந்தால் அதனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த கட்டளையும் இங்கே பிறப்பிக்கப்படுகிறது. ஐந்தாவதாக ஏதேனும் பெண்கள் மானக்கேடான காரியங்களில் ஈடுபட்டு விட்டால் பிறகு அவர்களை வீட்டிலேயே அடைத்து வையுங்கள் என்ற அந்த கட்டளையும், இதுவரையில் அவர்களுக்கு மௌத்து வருவதற்கோ அல்லது அல்லாஹ் வேறு ஒரு வழியை ஏற்படுத்துவதற்கோ வரும் வரை நீங்கள் அவர்களை அடைத்து வையுங்கள் என்ற அந்த செய்தியும், இந்த வேறு வழியைத்தான் நாம் சூரை நூறினுடைய அந்த தஃப்சீராத் பயான்களில் பார்க்கிறோம். அல்லாஹ் இவர்களை இவர்களுக்கான தண்டனைகளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஆறாவதாக நல்ல முறையில் உங்களுடைய மனைவியுடன் நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. ஓர் விஷயம் அவர்கள் அவர்கள் செய்வதில் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் மற்றொன்றை கொண்டு நீங்கள் திருப்தி அடைந்து கொள்ளுங்கள் என்ற அந்த செய்தியும், இங்கே பெண்கள் இறந்ததற்கு ஒரு கணவர் இறந்ததற்கு பின்னால் அந்த பெண்ணை நீங்கள் வாரிசாக எடுத்துக்கொள்ள முடியாது, அவர்கள் நிர்பந்தப்படுத்தி திருமணம் செய்ய முடியாது. அந்த அன் தரீசு நிசான் கர்ஹா, அவர்களை நிர்பந்தப்படுத்தி திருமணம் செய்ய முடியாது என்ற அந்த சட்டமும், இறுதியாக மிக நீண்டமாக திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட மஹரமான உறவுகளை குறித்த ஒரு பதினான்கு உறவுகளை குறித்து இந்த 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 வசனங்கள் பேசுகிறது. உங்களுடைய தாய்கள், உங்களுடைய உடன் உடன் பிறந்த சகோதரிகள், உங்களுடைய ஹாலாக்கள், உங்களுடைய புப்புக்கள் என ஒரு பதினான்கு உறவுகளை குறித்து பேசுகிறது. ஓர் உறவு நிர்பந்தத்தின் அடி எனது இரு பதினாலு ப்ளஸ் ஒன்று, அந்த ஒன்று என்ன அப்படின்னா இரு சகோதரிகள் எனது ஒரு சேர எனது திருமணம் முடிப்பது. ஒருவேளை முதல் சகோதரி இறந்து விட்ட பிறகு இரண்டாவது சகோதரி திருமணம் செய்வது கூடுமாக இருக்கிறது. எனவே அது தனியாக வச்சிருக்கு ஷரியா. ஏன்னா அது வந்து இது முதல் பதினான்கு வந்து பர்மனண்ட்டாக ஹராமாக்கப்பட்ட அந்த உறவுகள், அடுத்தது வந்து அது டெம்பரவரி என்னது ஹராம், இந்த இந்த கண்டிஷன் பேரில் என்னது ஹராமாக்கப்பட்டது என இந்த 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 செய்திகளுடன் இந்த ஜுசு நிறைவுபடுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை அடுத்த ஜூசு ஜூசு ஐந்தை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.